என் பழக்கத்தை நீக்கும்படி கடவுளிடம் கேட்டேன். கடவுள் இல்லை என்றார். அதை நான் அகற்றுவது இல்லை, நீ அதை விட்டுவிட வேண்டும். எனக்கு பொறுமையை அருளும்படி கடவுளிடம் கேட்டேன். கடவுள் இல்லை என்றார். பொறுமை என்பது துன்பங்களின் துணை விளைவு. அது அருளப்படுவதில்லை, அது சம்பாதிக்கப்படுகிறது. எனக்கு மகிழ்ச்சியைத் தருமாறு கடவுளிடம் கேட்டேன். கடவுள் இல்லை என்றார். நான் உங்களுக்கு ஆசிர்வாதம் தருகிறேன். மகிழ்ச்சி உங்களைப் பொறுத்தது. எனக்கு வலியைத் தவிர்க்கும்படி கடவுளிடம் கேட்டேன். கடவுள் இல்லை என்றார். துன்பம் உங்களை உலகக் கவலைகளிலிருந்து பிரித்து என்னிடம் நெருக்கமாகக் கொண்டு வருகிறது. என் ஆவி வளரட்டும் என்று கடவுளிடம் கேட்டேன். கடவுள் இல்லை என்றார். நீங்கள் சொந்தமாக வளர வேண்டும். ஆனால் உங்களை பலனளிக்க நான் உங்களை கத்தரித்து செழுமைப்படுத்துவேன். வாழ்க்கையில் நான் அனுபவிக்க வேண்டிய அனைத்தையும் நான் கேட்டேன். கடவுள் இல்லை என்று சொன்னார். நீங்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்க நான் உங்களுக்கு உயிர் தருவேன். பிறகு கடவுள் என்னை நேசிப்பது போலவே மற்றவர்களையும் நேசிக்க எனக்கு உதவுமாறு நான் கடவுளிடம் கேட்டேன். கடவுள் சொன்னார், இறுதியாக, உங்களுக்கு யோசனை புரிகிறது.